வணக்கம், இது உங்கள் Tamil Trends. பூமியில் உள்ள சொர்க்க வாசல் 5000 அடி உயரம், 999 படிக்கட்டுகள், புதையல் மலை எங்கே இருக்கு? சீனாவின் தியனன்மென் மலையில் 5000 அடி உயரத்தில் அமைந்துள்ள சொர்க்கவாசல் என்று குகையை அடைய 999 படிகள் ஏற வேண்டும். மேகங்களால் சூழப்பட்ட இந்த குகை மறைக்கப்பட்ட புதையல் மற்றும் மறைந்து போன நீர்வீழ்ச்சி பற்றிய பல கதைகளால் இன்றளவும் புகழ்பெற்றதாக உள்ளது. உலகின் பல அதிசய இடங்கள் உள்ளன. பல்வேறு நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த இடங்களை பார்க்க வருகிறார்கள். அவற்றில் சில இடங்கள் அவற்றின் அழகிய கடற்கரைகளுக்காகவும் மற்றவை அவற்றின் வரலாற்று சிறப்புக்காகவும் மக்களை கவர்கின்றன. அதே நேரத்தில் சில இடங்கள் விசித்திரமான காரணங்களுக்காக மக்களை கவர்கின்றன. சீனாவில் இது போன்ற பல இடங்கள் உள்ளன. மலை காடுகள் முதல் இரத்த சிவப்பு நதிகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகள் வரை அனைத்தும் உள்ளன. ஆனால் இன்று நாம் சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படும் ஒரு இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். சொர்க்கம் அல்லது நரகம் எங்கே என்று உண்மையில் நமக்கு தெரியாவிட்டாலும் இந்த சொர்க்கவாசலை பார்க்க உலகம் முழுவதிலுமிருந்து மக்கள் வருகிறார்கள். இந்த சொர்க்கவாசல் 5000 அடி உயரத்தில் உள்ளது. அங்கு செல்ல 999 படிகள் ஏற வேண்டும். இந்த இடம் எங்கே, ஏன் இதை சொர்க்கவாசல் என்று அழைக்கிறார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். இந்த இடம் தியனன்மென் மலை. இது சீனாவில் அமைந்துள்ளது. இது சீனாவின் முக்கிய சுற்றுலா தலமாகும். தியனன்மென் மலையின் உச்சியில் ஒரு குகை உள்ளது. இது தரையிலிருந்து சுமார் 5000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த மலையின் மீது அமைந்துள்ள உலகின் மிக உயரமான குகை என்று கருதப்படுகிறது. இந்த குகை சொர்க்கவாசல் என்றும் அழைக்கப்படுகின்றது. கிபி 253 இந்த மலையின் சில பகுதிகள் உடைந்து இந்த குகை உருவானதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதன் நீளம் 196 அடி, உயரம் 431 அடி மற்றும் அகலம் 187 அடி. உயரம் காரணமாக இது எப்போதும் மேகங்களால் சூழப்பட்டுள்ளதால் மக்கள் இதை சொர்க்கவாசல் என்று அழைக்க தொடங்கியுள்ளனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு செல்வது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் இப்போது சாலை மற்றும் கேபிள் கார் மூலம் சுற்றுலா பயணிகள் இங்கு வரலாம். உலகின் மிக நீளமான 24,459 அடி உயர கேபிள் கார் இங்குள்ளது என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இது கின்னஸ் புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது. ஆனால் சாலை மற்றும் கேபிள் காரில் இருந்து இறங்கிய பிறகு குகை அடைய மக்கள் 999 படிக்கட்டுகள் ஏற வேண்டும். இது எளிதான காரியமல்ல. தத்துவத்தின்படி இந்த 999 படிகள் மிக உயர்ந்த எண் மற்றும் பேரரசரின் சின்னமாகும். மேகங்களுக்கு நடுவே இந்த குகையை பார்ப்பது ஆச்சரியமாக இருக்கும். இந்த மலை பற்றி அடிக்கடி பல்வேறு கூற்றுகள் எழுப்பப்படுகின்றன. ஒருபுறம் சொர்க்கவாசல் காரணமாக இது உலகம் முழுவதும் பிரபலமானது. மறுபுறம் இந்த மலைகளில் நிறைய புதையல் மறைந்திருப்பதாக மக்கள் நம்புகிறார்கள். பலர் இந்த புதையலை தேட முயன்றுள்ளனர். ஆனால் அவர்கள் எப்போதும் தோல்வியை சந்தித்துள்ளனர். தியனன்மென் மலை ஒரு காலத்தில் அதன் அற்புதமான நீர்வீழ்ச்சிக்காக அறியப்பட்டது. இது 20ஆம் நூற்றாண்டின் விஷயம். அதே நேரத்தில் இந்த நீர்வீழ்ச்சி 15 நிமிடங்கள் மட்டுமே தெரியும். பின்னர் அது மறைந்துவிடும். இருப்பினும் படிப்படியாக இந்த நீர்வீழ்ச்சி முற்றிலும் மறைந்துவிட்டது. இப்போது அதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.